Hi, வணக்கம் to all. This is Aruna from Salem. Last year I got third winner in this competition group and I got award from Doctor, the respected KG Hospital, Dr. Bhaktachalam sir. I got miracle and surprise in my life. Prize is not mine when compared to the award. You know, they respected administrative J. Mahendran sir. Thank you so much for giving this opportunity. All are did well in this kolam competition this year, and the legends work out wonderful hard work. Next year they will get definitely get the award. Surely I am telling. Please try it, try it and don't miss this opportunity. இந்த பொங்கல் திருவிழாவோடு கோல திருவிழாவும் நம்ம எல்லாருக்கும் மிகப்பெரிய சந்தோஷத்தை, மட்டற்ற மகிழ்ச்சியும் ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம் நான் நம்புகிறேன். இந்த ஒன் மந்த் ஃபுல்லாக விதவிதமான கோலங்களும் ரங்கோலிங்களையும் சிக்கு கோலம், ஆர்ட் இது எல்லாத்தையும் பார்க்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. வீட்டில் இருக்கும் இல்லத்தரசிகளுக்கு எந்தவித அங்கீகாரமும் கிடையாது. ஆனால் இந்த கோல போட்டியின் மூலமாக அந்த அங்கீகாரம் வழங்கி, சர்டிஃபிகேட், அவார்டு வழங்கி சிறப்பிச்சிருக்காங்க. போட்டியில் ஹாஃப் அன் ஹவர் தான் டைம் கொடுப்பாங்க. ஆனால் நமக்கு ஒரு கோலத்துக்கு ஒன் மந்த் டைம் கொடுத்து, அதுக்கும் பரிசு கிடையாது, அவார்டு கொடுக்குறாங்கன்றது பெரிய விஷயம். நம்ம கோல போட்டியில் விதவிதமான கோலங்களையும் ஆர்ட் ஒர்க்கையும் பார்க்கும்போது மனசு ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ ஆகுது. Except kolam, here I have 300 friends. This is very proud of me. போட்டிக்காக நம்ம வெளியில் போய் அலையாமல் நம்ம வீட்டுக்குள்ளாரையே பொறுமையாக, நிதானமாக, அழகாக ஒரு கோலத்தை போட்டு அனுப்புகிற மாதிரி ஒரு ஆன்லைன் ஃபெசிலிட்டிஸ் ஏற்படுத்தி கொடுத்தா நமது மகேந்திரன் சார் அவர்களுக்கு மிக்க நன்றி. நான் எல்லார் கோலத்தையும் பார்த்து ரசித்து லைக் போட்டு கமெண்ட் பண்ணுறத பார்த்து ரசித்து என்னைய வாழ்த்தின ஃப்ரெண்ட்ஸுங்க நிறைய இருக்காங்க இந்த குரூப்பில். Congratulations to the three winners, Vijayalakshmi ma'am, Vijaya ma'am and Nandini Gangadharan ma'am. Wish happy Pongal to Mr. J. Mahendran sir and all participants and your family. Thank you. வரும் வருடங்களிலும் பிரியாமல் அனைவரும் பயணிப்போம், வெற்றி பெறுவோம்.
வாழ்க வளமுடன், நலமுடன், வளர்க உங்கள் பணி. Thank you so much to all. நன்றி, வணக்கம்.